அன்பு சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, புதன்கிழமை அறிவியல் மாமேதை பதிவு தான். என்ன அப்படின்னா, இன்னைக்கு வரைக்கும் நம்ம உடம்புல இந்த உறுப்பு இல்லைன்னா நம்மளால வாழவே முடியாது அப்படின்னு சொல்லப்படுற ஒரு உறுப்பு அப்படின்னா நம்ம இதயத்தை தான் சொல்லுவோம். இந்த இதய துடிப்பு இல்லைன்னா நம்மளால அந்த உலகத்துல இருக்க முடியாது. அது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். இந்த இதயத்துல பலவேறான பலவாறான ஒரு பிரச்சனைகள் எல்லாம் அந்த காலத்துல இருந்து இருந்துட்டு தான் இருக்கு. அதுக்கான தீர்வுகளையும் மருத்துவர்கள் கண்டுபிடிச்சிட்டு தான் வராங்க. அதே மாதிரி இதயத்துல நடக்கிற ஒரு பிரச்சனைக்கு முப்பது மில்லியன் உயிர்களை காப்பாத்தின ஒரு கருவியை கண்டுபிடிச்சவரோட வாழ்க்கை வரலாறையும் அவர் எப்படி இதை கண்டுபிடிச்சாருன்றதை பத்தி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். என்ன அப்படின்னா, அந்த முப்பது லட்சம் உயிர்களை காப்பாத்தின இந்த கருவி என்னன்னு தானே யோசிக்கிறீங்க. அதாங்க பேஸ் மேக்கர் அப்படின்னு சொல்லப்படுற இந்த ஹார்ட்ல வைக்கிற, அதாவது ஹார்ட்ல பல்ஸ் குறைஞ்சிருச்சுன்னா அது மேம்படுத்துற ஒரு கருவி. இந்த பேஸ் மேக்கரை பொறுத்த வரைக்கும் இது நிறைய உயிர்களை காப்பாத்திட்டு வருது இன்னைக்கு வரைக்கும். முப்பது லட்சம் அப்படின்றது ஒரு குறைஞ்சபட்ச எண்ணிக்கை தான் ஒழிய ஒரு அதிகபட்ச எண்ணிக்கைன்னு சொல்லிட்டு போனா இன்னைக்கு வரைக்கும் அவ்வளவு உயிர்களை காப்பாத்திட்டு வருது இந்த பேஸ் மேக்கர் கருவி. இது கண்டுபிடிச்ச அறிவியல் மாமேதை வந்து ஆரம்பத்திலே ரொம்ப அறிவா இருந்தவர்லாம் கிடையாது. இவருக்கு சிறிய வயதுல வந்து ஒரு நடுத்தரமான குடும்பம் தான். சிறிய வயதுல இருந்து வந்து அவருக்கு ரொம்ப அறிவியல் மேல ஆர்வம். அதனால என்ன பண்றாரு, அவர் அறிவியல் வகுப்பறையிலன்னா நல்லா கவனிப்பாராம். அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமா வளர்ந்ததுக்கு அப்புறமா அவருக்கு விஞ்ஞானத்தை மேல பெரும் ஆர்வம் இருந்துச்சு. அதனால இந்த அறிவியல் மாமேதை வந்து ஒரு விஞ்ஞானி ஆகுறாரு. அதாவது வாழ்நாள் முழுவதும் வந்து விஞ்ஞானியா இருக்கிற ஒரு விஞ்ஞானியா மாறுறாரு. மாறிட்டு இந்த விஞ்ஞானி என்ன பண்றாரு அப்படின்னா, அவருடைய வாழ்க்கை வரலாறெல்லாம் நினைச்சு நினைச்சு டெய்லியும் வந்து ஏதாவது ஒண்ணு கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லி எப்பவுமே நினைச்சிட்டு இருப்பாரு. அப்ப வந்து அவங்களோட குடும்பத்துல நிறைய பேருக்கு ஹார்ட்ல நிறைய பிரச்சனை இருந்திருக்கு. இது அவருக்குள்ள ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துச்சு. ஏன்டா இந்த ஹார்ட்ல எதுவுமே பிரச்சனை இருக்காம இருக்க முடியாதா, இந்த பிரச்சனை இருந்தாலும் இதுக்கு ஏதாவது தக்க சிகிச்சை கொடுக்க முடியாதா அப்படின்னு சொல்லி அவர் ரொம்ப யோசிக்கிறாரு. ஆனா அதுக்கான தீர்வை அவரால் கண்டுபிடிக்க முடியல. சரி, ஹார்ட்ல தான் கண்டுபிடிக்க முடியல, வேற ஏதாவது ஒண்ணு கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த டிவி இருக்குல்ல, அதுல வந்து ஒரு கருவி இருக்குமா டிவியில வந்து. அந்த டிவியில உள்ள கருவி என்ன பண்ணிட்டாரு, அந்த கருவியை கொஞ்சம் மாற்றி பார்ப்போம் அப்படின்னு சொல்லி இந்த மின் கடத்து திறன்னு சொல்லுவாங்க, அந்த மின் கடத்து திறனை கொஞ்சமா கொடுக்காம ஒன் மில்லியன் ஓம் கிட்ட கொடுத்துட்டாரு. அவ்வளவுதான். அந்த ஓம் மீட்டர் அப்படின்றதுனால அது ரொம்ப இதாக போகுது. அதனால அது வந்து ரொம்ப மின் அலைவுகளை வந்து ஏற்படுத்துது. சரி, இது என்னடா கண்டுபிடிப்பு, இதை வச்சு நம்ம என்னடா பண்றது அப்படின்னு யோசிக்கும் போது அந்த கருவியிலிருந்து வெளியான அந்த மின் அசைவுகள், இந்த மின் அலைவுகள் வந்து என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, அந்த மின் அலைவுகள் மொத்தமும் வந்து நம்ம ஹார்ட் பீட் துடிக்கிற நேரத்துக்கு கரெக்டா துடிச்சிருக்கு. என்னடா இது ஹார்ட் துடிக்கிறதுக்கும் இதுவும் கரெக்டா இருக்கு, அதனால இது பல்ஸை ஏற்படுத்துறதுக்கு வந்து இது வந்து உதவும் அப்படின்னு சொல்லி அவர் நினைச்சு, அவர் இத்தனை நாள் ஆசைப்பட்ட ஒரு கனவு, ஹார்ட்ல ஏதாவது பிரச்சனை இருந்தா அதை தீர்க்கணும் அப்படின்ற கனவு அவருக்கு நிறைவேறுச்சு. ஆனா அதை அவர் அதை வந்து அவர் கண்டுபிடிக்கணும் அப்படின்னு அவர் நினைச்சு கூட பார்த்தது இல்லையா. இதையே அவர் ஒரு தடவை சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறமா இந்த கருவியை கொஞ்சம் கொஞ்சமா பயன்பாட்டிற்கு எடுத்துட்டு வராங்க. முதல்ல நாய்க்கு வச்சு பயன்படுத்துறாங்க. ஹார்ட்ல பிரச்சனை இருக்கு அந்த நாய்க்கு அந்த பேஸ் மேக்கர் அப்படின்ற அந்த கருவியை வச்சதுக்கு அப்புறமா நல்லாவே அந்த நாய் வந்து ரொம்ப சுறுசுறுப்பா இருந்து நூத்தி ரெண்டு நாட்கள் வந்து வாழுது. அதாவது அன்னைக்கே இறக்க இறக்க போற நாய் வந்து நூத்தி ரெண்டு நாட்கள் வாழ்ந்திருக்கு. அதே மாதிரி ஒரு முதியவருக்கு வாங்க வாழ வைக்கும்போது அந்த முதியவர் வந்து கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினைந்து மாசம் வரையும் வாழ்ந்திருக்காரு. அதே மாதிரியே வந்து சில இப்போ உள்ள பேஸ்மேக்கர் எல்லாம், அப்போ உள்ள பேஸ்மேக்கர் வந்து வெளியே பெருசா இருக்கும். அது வந்து ஹார்ட்குள்ள வைக்கும்போது அது கொஞ்சம் நாட்கள் தான் வாழ்வை தரும். ஆனா இன்னைக்கு இருக்கிற பேஸ்மேக்கர் வந்து ஒரு ஒயர்லெஸ், அதாவது ஒயர்லாம் இல்லாதது. இந்த பேஸ்மேக்கரை வந்து டைரக்டா ஹார்ட்ல பொருத்துறாப்புல இன்னைக்கு நவீன வளர்ச்சி ஆயிருச்சு. இந்த நவீன வளர்ச்சியில இந்த பேஸ்மேக்கர் வச்சவங்க பதினஞ்சு வருஷம் வரைக்கும் வாழ்றாங்களாம். அந்த அளவுக்கு இந்த பேஸ்மேக்கருடைய பயன்பாடு இன்னைக்கும் அதிகமாயிருக்கு. இதனால எத்தனையோ உயிர்கள் இன்னைக்கும் நிறைய நாட்கள் வாழ்ந்து அவங்களோட ஒரு நல்ல நல்ல பணிகள் எல்லாம் செஞ்சுட்டு வராங்க. அதனால இவ்வளோ பெரிய உயிர்களை காப்பாத்தினா இந்த கருவியை கண்டுபிடிச்ச இந்த அறிவியல் மாமேதை பத்தி தானே ப இன்னைக்கு நம்ம பார்த்தோம். அவர் பேரே சொல்லலையாமா அப்படின்னு நீங்க கேட்கலாம். அவர் பேர் தான் வில்சன் கிரேட்பேட்ச் அப்படின்றவர். இந்த வில்சன் கிரேட்பேட்ச் வந்து ஆரம்பத்துல கஷ்டப்பட்டு இவ்வளவு பெரிய விஷயத்தை கொடுத்துட்டு அவரும் இறந்து போயிட்டாரு. ஆனா அவர் இறந்ததுக்கு அப்புறம் பல உயிர்களை காப்பாத்தி இருக்காரு. அந்த மாதிரியான அறிவியல் மாமேதை பத்தி உங்களிடம் உங்கள் உங்கள் முன்னால் சொல்லியதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன் என்று கூறி உங்களிடம் விடைபெறுவது நான் உங்கள் ஈஷா திரவியராஜ், ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி செவ்வாய்ப்பட்டியில் நான் எட்டாம் வகுப்பு பயின்று வருகிறேன். உங்கள் சிந்தனையில் நான். நன்றி, வணக்கம்.